வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இது தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரமாக கூட பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது சவரனுக்கு ஆல்மோஸ்ட் ஐயாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது கடந்த இரண்டு வாரங்களில். இதற்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. ஒரு அவுன்ஸ்க்கு மட்டும் என்ன இருக்குன்னா அமெரிக்காவில் இருபத்தி ஐந்தாயிரத்து இரநூறு ரூபாய் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த ஒரு அவுன்ஸ்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் இருபத்தெட்டு புள்ளி மூன்று கிராம் வரும். இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலையில் இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தாறுமாறாக சரியதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்க போது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாம், ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்றாக காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணந்தளவு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. இது எண்பத்தோராயிரத்துக்கு மேலே தொட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சவரனுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது கடந்த இரண்டு வாரங்களில். இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணதம் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இதுவும் ஆல்மோஸ்ட் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரத்து எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பல்வேறு காரணிகள் இருக்கு. அந்த காரணிகள்லாம் பார்க்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும், ஏன் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து தாறுமாறாக சரிஞ்சிருக்குன்ட்டு. அதற்கான காரணங்களை இப்போ பார்க்கலாம். அமெரிக்காவில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது அதல பாதாளத்தில் சரிய ஆரம்பித்துள்ளது. இது ஒரு முக்கியமான காரணம். அதே வேளையில் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போரை தீவிரமாக எடுக்கவில்லை. இதன் காரணமாக திடீர் சரிவில் காணப்படுகிறது. காணப்பட்ட பங்குச்சந்தையானது மீண்டும் மீண்டு அதன் ஏற்றத்தை கண்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது கடுமையாகவும் மிக கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சரிந்து கொண்டும் இருக்கிறது.